அதரத வாசலடி,
ஏ அல போகும் வெளியடி,
அதரத வாசலடி,
ஏ அல போகும் வெளியடி,
என் பட்டத்து யானையோட நீயும் வந்து,
ஏ வந்தயமா போட வந்து,
அந்த பட்டத்து யானையோட நீயும் வந்து,
ஏ வந்தயமா போட வந்து,
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை
ஏ எத்தனை நாள் காத்திருந்து,
ரோட்டினிலே எட்டெழுதி ரோதையில மையெழுதி,
ஏ ரோதையில மையெழுதி,
அந்த மையருக நேரமெல்லாம் நானோ மனமுரு,
ஏ மனமுருகியானே நம்மா,
அந்த மையருக நேரமெல்லாம் நானோ மனமுரு.
ஏ மனமுருகியானே நம்மா. ஏ தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே,
தானே நன்னே நானே தானானே நானே.
ஏ தானே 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 நன்னே.
போய் வேணா நைட்டியை போட்டு வரியாத்தா? 6 ஏழை திருது இருக்கிறியா அப்படியே இப்படின்னு என்ன?
நீங்க ஆடுங்க.
உன்னை தங்கச்சியை வளர்த்துக்கு பேசாம காராச்சா வளர்த்துருக்கலாம். நீ புலம் தள்ளிட்ட அப்படியே
அதனால அந்த பறவைகளை கூட்டம் கூட்டமா வந்து கொண்டிருக்கிறது. ஆலோல ஆலோல ஆலோலம் ஆலோலமே.
உன்னை கண்ணு தெரியல,
என்ன பண்றீங்க?
உன் தலை மேல கூட தவுவேன்.
ஆலோலம் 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 ஆலோலமே
ஆலோல ஆலோலம் ஆலோலமே ஆலோலமே ஆலோலம் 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 ஆலோலம்.
ஆலோலமே.
ஆலோலம் சோ, ஆலோலம் சோ, ஆலோலம் சோ.
கிலோ 30, கிலோ 30, பழைய மசுறு கிலோ 30.
பறவைகள்லாம் போகவில்லை, என்ன காரணம்? நீங்க ரெண்டு பேரும் இந்த கூத்தடிச்சா எப்படிதான் பறவை எல்லாம் போகும்?
பறவைகள் போறதுக்கு காரணம் என்ன
ஆமா, என்ன தோல் மேல போட்டிருக்கேன்? என்னது அது?
அத்தா?
என்னது அது?
இதுதான் இருதலை முனி.
என்னது?
3.5 கிலோ இருந்தா ஒரு கோடிக்கு எழுப்ப மாட்டாங்க. கச்சா கச்சா அம்மாவுக்கு அம்மா சொல்றா, அம்மா
<laughs>
சோ
அதுல பறவைகள்லாம் போகல, என்ன காரணமே கேட்டேன் உங்களான்னு.
என்னத்தா உனக்கு மட்டும் நாக்கு தானா? என்ன காதம் கேட்டேன் உதய அப்படின்ற
உங்களன்னு சொன்னேன்.
உங்கதான் தங்கச்சி வேலிமலை சாரல் தவ முனிவர் சீர் வரக்கூடிய காலகட்டம் விட்டு இப்ப வாசிக்க மாட்டாங்களே.
உங்களை ஏன்
குலக்கடவுள் முருகப்பெருமானை வணங்க வேண்டும். உள்ளே செல்லுவோமா?
எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்கக்கூடாது, ஆறுமுக பெருமானின் கடன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவார்கள்.
யாரு கடன் இருந்தாலும் நன்றி.
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, அரோகரா அரோகரா.
அரோரா அரோரா அரோரா.
ஆலோலம் சோ.
கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல்.
கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல்.